பல ஜல்லிக்கட்டுகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற காளைகளில் ஒன்று காங்கேயம் காளை. காங்கேயம் காளை என்பது இந்திய நாட்டில் தமிழ்நாடு மாநிலத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளிலும் ஈரோடு, கரூர், நாமக்கல், தாராபுரம் போன்ற பகுதிகளில் விவசாய பணிக்காக வளர்க்கப்படும் ஒரு வகை நாட்டு மாட்டு இனம். இந்த வகை இனங்கள் இந்தியாவின் பிரசித்தி பெற்ற உள்நாட்டு இனம் ஆகும். தென் இந்தியாவின் அடையாள சின்னமாக இந்த காளைகள் போற்றப்படுகின்றன. காங்கேயம் காளைகள் இயல்பாக 4000 முதல் 5000 கிலோ எடையுள்ள வண்டி பாரத்தை இழுக்கும் திறன் கொண்டவை. கடுமையான கால சூழ்நிலைக்கும் உள்ளூர் சூழ்நிலைக்கும் ஏற்பவும் தகவமைத்து வாழக்கூடியவை. எல்லாம் நன்றாக இருக்கும் சூழ்நிலையில் மட்டுமல்லாமல் கடுமையான வெயில், பஞ்ச காலத்திலும் நொடித்து போகாமல் பனையோலை, எள்ளு சக்கை, கரும்பு தோகை, வேப்பந்தழை என கிடைப்பதை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியவை. காங்கேயம் பசுக்களில் பாலில் உயர்தரமான சத்துக்கள் காணப்படுகின்றன. பொதுவாக பால் உற்பத்தி நேரங்களில் இந்த வகையான இனங்கள் ஒரு நாளைக்கு 1.8 லிட்டரிலிருந்து 2 லிட்டர் பால் வரை கொடுக்கும் தன்மை கொண்டது. இன்னும் பல இன பசுக்களின் வகையினாலும் விவசாயம் குறைந்து போனதினாலும் இந்த இனங்கள் குறைந்து கொண்டு வருவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. காங்கேயம் மாடுகள் கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கு வேலைக்காக விரும்பி வாங்கிச் செல்லப்படுகின்றன.